Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம நொச்சி இலை பறிக்க போகிறோம். அப்படியே நொச்சி இலைகள் நன்மை என்ன, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிறந்த கொசு விரட்டியாக இந்த நொச்சி இலை பயன்படுது. வாங்க, இலை பறிக்கும் பொழுதே இந்த நொச்சி இலையை பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இலை தான் நொச்சி இலை. நல்லா ஒரு 5 இலைகள் இருக்கும். மூட்டு வலி போகிறதுக்கு நல்லா இதை அரைச்சி அந்த சாறு எடுத்து முட்டியில் தடவினா மூட்டு வலி போகும், புண்ணு ஆறி போகும். நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது. தைலமாகவும் கிடைக்குது. நிறைய மூலிகை தன்மை கொண்டது தான் இந்த நொச்சி இலைகள். சிறந்த ஒரு வலி நிவாரணியாக செயல்படுது. சித்த மருத்துவத்தில் இந்த நொச்சி இலை நிறைய பார்த்திங்கன்னா எல்லா வியாதிகளுக்குமே பயன் இருக்குது. வெப்பத்தன்மையோடு இருக்குது. நல்லா தலையில் இருக்க மண்டையில் இருக்க அந்த நீர் இறங்கணும் பொழுது இந்த இலை ஆவி பிடிக்கணும். இந்த பூக்களுக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. காய வச்சுட்டு தலகாணி செய்து தலைக்கு வச்சுக்கிறவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நிறைய மூலிகை தன்மை இருக்குது. உள்ளுக்கு கூட எடுத்துக்கலாம். ஆனால் சித்த மருத்துவர்களோட ஒரு சரியான அளவு முறைகள் கொண்டு சாப்பிடும்பொழுது தான் முழுமையான பலன் கிடைக்கும். நம்மளே ஏதோ ஒரு அளவில் இதை உட்கொள்ளக்கூடாது. தலைவலி, சளி, மூக்கடைப்பு, ஜுரம் எல்லாத்துக்குமே இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கும் பொழுது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மண் சட்டியில் இதோட புகையை போட்டு சாம்பிராணி போடும்போது நம்ம எப்படி போடுமோ அது மாதிரி இந்த இலையை போட்டு அதை பிடிச்சாலும் மூக்கடைப்பு தீரும். நல்ல சளி தொந்தரவுக்கு, ஜுரத்துக்கு நல்ல ஒரு மூலிகைனா இந்த நொச்சி இலையை சொல்லலாம். இன்றைக்கி நான் கொசு வெரைட்டியாக எப்படி பயன்படுத்தலாம் அதை தான் முழுமையான பதிவு பார்க்க போகிறோம். கொஞ்சம் போல் ஒரு 10 லவங்கம் எடுத்துக்கோங்க. பிரிஞ்சி சாத்துக்கெலாம் போடுமே அது. சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் எடுத்துக்கலாம். இல்லை உதிரி உதிரியாக உங்களுக்கு தூளாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு 10 கற்பூரம், பிரிஞ்சி இலைகள் ஒரு 10-15 பிரிஞ்சி இலை போதும். இதெல்லாம் காய வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு அதையும் கொசு விரட்டிக்கு பயன்படுத்தலாம். இப்போ வச்சுருக்கிறது நான் காய வைக்கிறதுக்காக. ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துறதுனாலும் ஒரு கையளவு போட்டு ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்திக்கலாம். பொடி அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். துளசி, இதை மாதிரி துளசி இலைகள் இதையும் காய வச்சு பொடி அரைச்சிக்கலாம். முக்கியமாக செய்ய வேண்டியதுன்னா நொச்சி இலைகள், அதுதான் நம்ம அதிக அளவில் பயன்படுத்த போகிறோம். கிராமங்களில் 6 மணிக்கு மேலே வாசலில் இந்த நொச்சி இலையை கட்டிடுவாங்க. எந்த பூச்சியும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு உள்ளே வராது. அடுத்தது கொசு தொல்லைலாம் இப்போ தான் இருக்குது. ஆனால் விஷப்பூச்சிகள் உள்ளே வரக்கூடாதுன்னு கிராமத்தில் வாசலில் இந்த நொச்சி இலை இல்லாமல் எந்த கிராமத்துலேயும் வீடுகள் இருக்காது. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த இலை கிடைக்குதுன்னா உங்கள் வாசலில் நீங்கள் சொருகி வச்சிங்கன்னா கொசு வீட்டுக்குள்ளே வராது. அடுத்தது பச்சை இலையை போட்டு நம்ம சாம்பிராணி போட்டாலும் கொசு தொல்லை இருக்காது. காய வச்சுட்டு நம்ம விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் இருக்க எண்ணெயில் ஒரு ஸ்பூன் பொடியை போட்டுட்டு விளக்கேற்றி வைக்கும் பொழுதும் கொசு தொல்லை வராது.
ஸோ நொச்சி இலை, வேப்பிலை ரெண்டுத்துக்குமே நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இன்னும் இந்த பொருட்கள்லாம் அதிகமாக சேர்க்கும்பொழுது ஸ்மெல் நல்லாயிருக்கும். கொசு விரட்டி சுருள் வாங்குறது, லிக்விட் வாங்குறது, இந்த செலவை கம்பேர் பண்ணும்பொழுது இதெல்லாம் காய வச்சு கொஞ்சம் நேரம் நம்ம அரைச்சி வச்சுக்கிறோன்னும் பொழுது செலவும் மிச்சமாகும். இயற்கை முறையில் பார்த்திங்கன்னா கொசுவை விரட்டுறதுக்கு சிறந்த ஒரு மருந்துனா இப்போ நான் காட்டுற இந்த இலைகள் தான். கற்பூரமும் போட்டு சேர்த்தே நீங்கள் எரிச்சுக்கோங்க. அதுலேருந்து வர ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா கொசுவை விரட்டும். ஸோ இன்றைக்கி எடுத்திருக்க இந்த பிரிஞ்சி இலை, துளசி இலை, நொச்சி இலை, வேப்பிலை, கற்பூரம், அடுத்தது லவங்கம், அதை போட மறக்காதீங்க, வாசனை நல்லாயிருக்கும். அடுத்தது சாம்பிராணி. இந்த பொருளை மட்டும் காய வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷாக எப்படி போடுறதுன்றதையும் சொல்கிறேன். இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க இந்த பொருட்களில் முக்கியமாக நொச்சி இலைக்கு நிறைய பங்கு இருக்குது. இந்த நொச்சி இலை நம்ம உட்கொள்கிறதும் சிறந்தது. அடுத்தது தலையணை மாதிரி பயன்படுத்துறது, ஆவி பிடிக்கிறது, ஜுரத்தை போக்குறது, எல்லா மருத்துவ குணமும் இருக்குது. முக்கியமாக விஷப்பூச்சிகள் இதெல்லாம் வந்து உள்ளே பறந்து வருதுன்னு போது வாசலில் ஒரு கொத்து மாதிரி கட்டிடுவாங்க. அந்த ஸ்மெல்லில் அந்த விஷப்பூச்சி படும்பொழுது கீழே விழுந்துடும். இதுதான் கிராமத்தில் செய்வாங்க. கண்டிப்பாக இது கிடைக்குதுன்னும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் வாசலில் கட்டி வைங்க, கொசு வந்து உள்ளே வராமல் இருக்கும். இன்றைக்கி நான் இதை எப்படி நம்ம சாம்பிராணி மாதிரி பச்சையாகவே போட்டு புகை போடுறது அதை தான் பார்க்க போகிறோம். கற்பூரம், அடுத்தது கொஞ்சம் லவங்கம், இதை வந்து ஒரு கொட்டாங்குச்சிக்குள்ளே போட்டுருங்க. கொட்டாங்குச்சி நம்ம பற்ற வச்சோன்னா நல்லா நக நகன்னு ஆகிடும் ரெட் கலரில். இது ஒரு மண் சட்டியில் எடுத்துக்கோங்க. மண் சட்டியை சுற்றி என்ன பண்ணுங்கள், வேப்பிலையை ஃபஸ்ட்டு அடுக்கிடுங்க. அடுத்த அடுக்கில் நொச்சி இலையை அடுக்கிக்கோங்க. காம்போடவே வச்சுக்கோங்க. நல்லா காம்பில் அந்த நெருப்பு படுத்து பாருங்கள், அப்போ நல்லா ஸ்மெல் வரும். நொச்சி இலையிலேருந்து வர ஸ்மெல் நமக்கு சுவாசிக்கிறதும் ரொம்பவே நல்லது. தலை பாரம் இருக்குது, அடுத்தது மூக்கடைப்பு இருக்குது, எல்லாமே சரியாகும். பச்சை இலையில் நம்ம இதை மாதிரி இந்த தணல் படும் பொழுது அதிலிருந்து வர அந்த புகை இன்னுமே சிறந்தது. காய வச்சு நம்ம எடுத்துட்டு ஏற்றி வைக்கிற விளக்கில் அந்த எண்ணெயோடு சேர்த்து போடுறதோட பச்சையாக கிடைக்கும்போது போடுறது இன்னுமே சிறந்தது. கையளவுக்கு துளசியும் போட்டுக்கோங்க. துளசியும் பார்த்திங்கன்னா நல்லா பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலை பார்த்திங்கன்னா நிறைய மலேரியா, டெங்கு அப்படின்ட்டு நிறைய வியாதிகள் இந்த கொசுவை அடிப்படையாக வச்சு வருது. இதற்காக நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. இதை மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள், நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இப்போ வீட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நம்ம சாம்பிராணி போடுவோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து சாம்பிராணி, கற்பூரம், அடுத்தது கிராம்பு இதெல்லாம் அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே போட்டு கற்பூரம் வச்சு பற்ற வச்சிட்டிங்கன்னா இதிலேருந்து வர ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சாம்பிராணி போடுறதோட இந்த மூலிகை பொருட்களை சேர்த்து போடும் பொழுது கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் போட்டிங்கனாவே போதும், வீட்டுக்குள்ளே இந்த கொசுக்கள் தஞ்சம் அடையிறது கம்மியாகும். எந்த மூலை முடுக்கில் எங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் இந்த ஸ்மெல் பட்ட உடனே பார்த்திங்கன்னா ஓடியே போயிடும். வீட்டுக்குள்ளே ஒரு வாரம் வரையும் இந்த ஸ்மெல் தொடர்ந்து இருக்கிறதால அடுத்து கொசு வீட்டுக்குள்ளே வரத்துக்கும் பயப்படும். முக்கியமாக இந்த நொச்சி இலையில் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்மெல்லு வீட்டில் இருந்துகிட்டே இருந்துன்னா கொசு கிடையாது, எந்த வகையான பூச்சிகளும் வீட்டுக்குள்ளே வராது. வண்டுகள் வந்து தானியத்தில் நமக்கு துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, அரிசியில் வருதுன்னும் பொழுது இந்த நொச்சி இலையை வைக்கும்போது அதில் இருக்க பூச்சிகள் கூட பார்த்திங்கன்னா பறந்து போயிடும். அடுத்தது பூச்சிகளும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தானியங்கள் வாங்கும்போதே காய்ந்த நொச்சி இலைகளை மேலே பரப்பி வச்சிட்டிங்கன்னா எந்த விதமான பூச்சிகளும் வராது. ஸோ இன்றைக்கி நான் எல்லா இலைகளையும் அந்த மண் சட்டிக்கு வெளியில் அடுக்கிட்டு நடுவில் கொட்டாங்குச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பிராணி போட்டாச்சு. கற்பூரம் கையில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா நுணுக்கி போட போட தான் அந்த கொட்டாங்குச்சி நமக்கு நல்லா சூடு பிடிச்சிரும். ஸோ இது வந்து கங்கு மாதிரி ஆயிட்ட பிறகு அந்த கங்கு மேலே இந்த பச்சை இலைகள் படும். அடுத்தது புகை வர ஆரம்பிக்கும். நல்லா ஒரு ஹாலில் வச்சுட்டு எல்லா ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியில் இருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து உள்ளே வந்துட்டு எல்லா ஜன்னல் கதவு திறந்து விட்டிங்கன்னா அந்த புகை வழியாக வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா கொசுவும் வெளியில் போயிடும். வாரத்துக்கு ஒரு முறை இதை மாதிரி செய்து பாருங்கள். ஸோ புகை வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு புகை ஒத்துக்காதுன்றவங்க கண்டிப்பாக வெளியில் போயிடுங்க. இந்த புகை முழுக்க நிறைஞ்ச பிறகு எல்லா கதவு ஜன்னலை திறந்துட்டு எல்லா ஃபேனும் போட்டு விட்டுடுங்க. புகை மூலமாக எல்லா பூச்சிகளும் பார்த்திங்கன்னா வெளியில் போயிடும். இதுக்குன்னு தனியாக ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம தேங்காய் உடைக்கும் பொழுது அந்த ஓடுகளை தூக்கி போடாமல் இதை மாதிரி பயன்படுத்திக்கோங்க. வாரம் ஒரு முறை இன்றைக்கி நான் சொல்லியிருக்க இந்த பொருட்களை வச்சு பச்சையாக அப்படியே போடுறீங்க என்பது பலன்கள் அதிகம். காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி மிக்சியில் வச்சுட்டு இப்போ நம்ம அகல் விளக்கு ஏற்றிருக்கோம் பாருங்கள், அந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டாலும் டெய்லி பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லது. இனிமேலது நீங்கள் லிக்விடு வாங்குறது, சுருள்கள் வாங்குறது அதை தவிர்த்துட்டு இயற்கையான முறையில் இந்த இலைகளை பயன்படுத்தி போட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தெரியும். புகை வந்து உங்களுக்கு ஒத்துக்கலன்னும் பொழுது கண்டிப்பாக இதை மூடிட்டு வெளியில் போயிட்டு எல்லா ஃபேனும் போட்டு புகையை வெளியில் அனுப்பிட்ட பிறகு வீட்டுக்குள்ளே வாங்க. நல்ல ஒரு இயற்கை முறையில் கொசு விரட்டியாக இதை பயன்படுத்தும் பொழுது நிறைய பலன்கள் தெரியும். கண்டிப்பாக இந்த முறையில் பயன்படுத்தி கொசு விரட்டுங்க. நொச்சி இலையில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தூக்கம் வராமல் தவிக்கிறவங்க இந்த நொச்சி இலையை நல்லா காய வச்சு அதை தலையாணி சேர்ந்து வச்சு படுத்து பாருங்கள், நல்ல சுகமாக தூக்கம் வரும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தலையாணைன்னே சொல்லுவேன் இதை. கழுத்து வலி, கழுத்தில் நெறி கட்டுறது, நரம்பு கோளாறு, எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு தலையணையாக இந்த நொச்சி இலை தலையணை பயன்படுது. நொச்சி இலை ஆவி பிடிச்சா நல்ல நச்சுத்தன்மை பார்த்திங்கன்னா வியர்வையாக வெளியில் வந்துடும். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை ஆவி பிடிக்கிறது சிறந்தது. நொச்சி இலை சாறை நல்லா புழிஞ்சு வெள்ளை துணியில் போட்டு காய வச்சுருங்க. அப்புறம் அந்த கர்ச்சிஃப் எடுத்து நல்லா ஸ்மெல் பண்ணும்பொழுது கோல்டு பார்த்திங்கன்னா வராமல் இருக்கும். குழந்தைகளுக்கு அந்த கர்ச்சிஃபை கொடுங்க. உங்கள் வீட்டிலன்னு இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் கொசு வரக்கூடாது, எந்த கொசு சம்மந்தமான வியாதி வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.